ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் மனிதர்கள் ஓடுகின்ற வேகம் இந்த பிரபஞ்சம் சுத்துகின்ற வேகத்திற்கு சமமாக இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் யார் உண்மையாக இருக்கின்றார்கள், யார் நடிக்கிறார்கள் என்று அறிவது மிகவும் கடினம். ஒருவரின் மனதை புரிந்து கொள்வதும் கடலில் தூரத்தை குறிப்பிடுவதற்கு சமம். சில நேரம் ஒரு மாதிரி, சில நேரம் முற்றிலும் வேறு மாதிரியாக காணப்படும் தோற்றம்தான் நம் மனம். அதை புரிந்து நடப்பவரும் அதன் சொல் கேட்டு நடப்பவரும் மிக மிக குறைவு. மனசாட்சிக்கு பயந்து நடப்பவனே உண்மையான மனிதன். ஆனால் கலியுகத்திலோ மனசாட்சி என ஒன்றை முற்றிலும் தொலைந்துவிட்டு வாழ்கின்ற வாழ்க்கை இப்போது இருக்கின்றது. வாழ்க்கை எந்த நிலைமையில் இருக்கிறது என்பதை கூட தெரியாமல் வாழ்க்கையின் சுயநலம் மிகுந்து எல்லோருமே வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். சுயநலம்தான் எல்லோரையும் இப்பொழுது ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. உறவுகளுக்கான மரியாதை, உறவில் இருக்க வேண்டிய பண்பு என எதுவுமே இல்லாது அன்பு என்ற சொல்லுக்கு அர்த்தங்களை தேடும் நிலையில்தான் இன்றைய உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது. பசி போக்குவது, ஆடைகளை கொடுப்பது, வாழ இருப்பிடம் கொடுப்பது மட்டுமே உன் வாழ்க்கையை நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் இருக்கிறதா என்றால் இல்லை. அதற்கு நிகராக அன்பு, பரிவு என உணர்த்தும் போதுதான் ஒருவருடைய வாழ்க்கை நிம்மதியான சந்தோஷத்துடன் அமையும். அதை உணர்வதும் ஒரு அரவணைப்பை கொடுக்கும். யாரும் இங்கு தனித்து இல்லை, அனாதைகளும் இல்லை. எல்லோருக்கும் எல்லோருமே இருக்கத்தான் செய்கிறார்கள். எல்லோரும் ஏதோ விதத்தில் யாருடனோ இணைத்து கொண்டுதானே இருக்கின்றோம். அப்படி யார் அனாதைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்? ஒரு நிமிடம் நீ யோசித்து பார்த்தாயா? உன்னுடன் இருக்கும் உனக்கான உறவை நீ மதித்து நட. உங்கள் உறவை நீ மதிக்க வேண்டும். இது மிகவுமே விலை உயர்ந்த பரிசு. வாழ்க்கையில் நல்ல துணை கிடைத்திருக்கிறது உனக்கு. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்ட பிறகு நிலைமை மாறும். அதனால்தான் இந்த நிலையை இப்போது கொடுத்துள்ளேன். இந்த நிலையிலிருந்து நீங்கள் வெளியே வருவீர்கள். சரியான நேரத்தில் நான் உங்களுக்கு உதவுகிறேன். தவறு செய்பவர் மட்டுமல்ல, அந்த தவற்றை தட்டி கொடுப்பவரும் அதை கண்டும் காணாமல் செய்பவரும் தண்டனைக்கு உரியவர்தான். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு கிடைக்கும். தேவையற்றவர்களை உன் மனதில் ஏற்றுக்கொள்ளாதே. தேவையற்ற செயல்களை உன் மனதில் போட்டு நீ குழப்பாதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். உன் அப்பா நான் இருக்கிறேன். உனக்காக என்றுமே நான் இருந்து கொண்டே இருப்பேன். நீ செய்ய வேண்டியது எல்லாமே ஒன்றே ஒன்றுதான். இந்த சாய்நாதனை உன்னுடைய நினைவில் எப்பொழுதுமே வைத்திரு. நீங்கள் எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாகவே விடுபட்டு விடுவீர்கள். நான் சொல்லும் இந்த வார்த்தையை இருபத்தி ஓரு நாட்களுக்கு நீ உச்சரிக்க வேண்டும். தினமும் மாலை வேளையில் ஆறு மணிக்கு ஒன்பது முறை இந்த வார்த்தையை நீ சொல்லிக்கொண்டே வா. இருபத்தி ஓரு நாட்கள் மறந்து விடாதே. மாலை ஆறு மணிக்கு ஒன்பது முறை இந்த வார்த்தையை நீ சொல்லி வா. அதுதான் சாய் சமர்த்தா என்ற வார்த்தையை இருபத்தி ஓரு நாட்கள் மாலை ஆறு மணிக்கு ஒன்பது முறை மறக்காமல் நீ சொல்லிவிடு. உன்னுடைய நீண்ட நாள் பிரச்சனை தீர்ந்துவிடும். உங்களுக்கு உள்ள தடைகள் எல்லாமே அகன்றுவிடும். இருபத்தி ஓரு நாட்களில் நீ நிச்சயம் அதற்கான பலனை பெறுவாய். இருபத்தி ஓரு நாட்கள் கழித்து உன்னுள் உனக்கு சிவபெருமானை உன்னுடைய கனவில் நீ காண்பாய். பிறகு எல்லாமே உனக்கு நல்லதாகவே அமையும். மறந்து விடாதே. ஒன்பது முறை ஆறு மணிக்கு இருபத்தி ஓரு நாட்கள் சொல்லிவிடு.